அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு ஏழாம் வகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விடை குறிப்பு பார்க்கலாம். ஒன்று முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ், ரெண்டு பசுஞ்சாணம் உயிர் வாயுவாவது, மூணு செல்லு, நாலு உட்கரு, அஞ்சு இரநூத்தம்பது மில்லி ஆம்பியர், ஆறு திரவ நிலையில் காணப்படுகிறது, ஏழு சிமன்ஸ் பை மீட்டர் ஸ்கொயர் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து வேதியியல் மாற்றம். முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் உட்கரு இல்லை, சைட்டோபிளாசம் ப்ளஸ் உட்கரு புரோட்டோபிளாசம். பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா வெப்பம் ஆற்றல், ஆற்றல் நிலையம் மைட்டோகாண்ட்ரியா, தற்கொலை பை லைசோசோம். மனிதனின் உடல் வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீரின் உறைநிலை ஜீரோ டிகிரி செல்சியஸ். அடுத்து வேதியியல் மாற்றம் துருப்பிடித்தல். அதுக்கப்புறம் மரக்கட்டையிலிருந்து மரத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்பியல் மாற்றம். அதுக்கப்புறம் தாவர செல்லின் படம் அறிந்து பாகம் குறி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது செல் திசு உறுப்பு அட்டவணைப்படுத்துக. சிவப்பணு, தசை, இதெல்லாம் செல்லு திசுல வரும். இது வந்து கை இதயம் வந்து உறுப்பில் வரும். அதுக்கப்புறம் எது இதெல்லாம் இயற்பியல் மாற்றம் வேதியியல் மாற்றம் அப்படின்னு. புவியின் சுழற்சி, கதவில் பெயிண்ட் அடிப்பது இயற்பியல் மாற்றம். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா மாவிலிருந்து தோசை, இடி முழக்கம், துருப்பிடித்தல், தீக்குச்சி எறிவது, இதெல்லாம் என்னது வேதியியல் மாற்றம். இது போன்ற வினாத்தாள்லையும் விடை குறிப்பையும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.